சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆயிரக்கலைகள் அறுபத்தி நான்கில் ஆதி தமிழன் நமக்களித்த தற்காப்பு கலை நம் இனத்தின் வீரத்தை செதுக்குவதற்கு வெற்றி வெற்றி என்பது ஒரு மரபு அடையாளமான சிலம்பத்தை உயர்த்தி பிடித்திருக்கும் வீரர்களே, வீராங்கனைகளே, ஆயக்கலைகள் அறுபத்து நான்கில் போட்டி என்று வரும்போது வெற்றியும் தோல்வியும் இயற்கையே. ஆனால் இந்த களத்தில் நீங்கள் காட்டிய விடாமுயற்சியும் ஒழுக்கமுமே நாளில் திறமைக்கு மகுடம் சூட்டுவோம். பரிசு பரிசளிப்புக்கு முன்.
எல்லாம் சிலம்பம் போய் பயிற்சி பண்ணேன். ஸ்டண்ட் நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடி மாஸ்டர் பயிற்சி பண்ணேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பிள்ளைங்களை உருவாக்குறேன். மாஸ்டர் நான் மாஸ்டர் போய் எங்க இங்கிருந்து சென்னை வெடிகால நாலு மணிக்கு கிளம்புவேன். நந்தனத்துக்கு அஞ்சே கால் ஆறே காலில் இருப்பேன். இருந்து அங்க ஒரு நாள் ஃபுல்லா காலையில பயிற்சி பண்ணுவோம், மதியம் ஃபுல்லா சுத்தி காட்டிட்டு அங்க பீச்சுக்கெல்லாம் சுத்தி காட்டிட்டு திருப்பி எட்டு மணிக்கு பயிற்சிக்கு முடியும். வீட்டுக்கு வரதுக்கு பதினோரு மணி ஆகும். அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். காரணம் என்னன்னா சிலம்பத்து மேல அவ்வளவு லவ். லவ்னா சாதாரண விஷயம் கிடையாது. சிலம்பம்.
என்ற ஒரு திரைப்படம் நம்ம எடுக்கணும். சில சிலம்பத்தில் உள்ள குறைபாடு, இவன் வந்து எங்க பையன் வந்து மாநில அளவு சிலம்ப போட்டி போய் கலந்தான் எங்க சேலத்துல. அங்க பெரிய ஒரு குறைபாடு மாஸ்டர் அதை நான் சொல்லி வருத்தப்பட்டிருக்கேன். அதோடைய நிகழ்வுகள்லாம் ரொம்ப ஆணித்தனமா எங்க படத்துல காட்டியிருக்கோம். மீண்டும் மேலும் சிலம்பம் திரைப்படம்.
முக்கிய நபரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய ஜோதி மாஸ்டர் அவர்கள் ஒரு சிலம்பம் கலையை வந்து அதை ஒரு திரைப்படமாக எடுத்து யாரும் தயாரிக்க முன் வராத போது அதை ஒரு பிரிஸ்டேஜாக எடுத்து அதை தயாரித்து இப்போது வெளியிடும் அளவிற்கு கொண்டு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாஸ்டர் பவர் பாண்டியன் அவர்களையும் மாஸ்டர் பவர் பவர் பாண்டியன் உண்மையிலே நல்லா பவரா இருக்காரு போல. அவர் பேர் சொன்னா பயங்கரமா கை தட்டுறீங்க எல்லாரும். உண்மையில வந்து அவர் வந்து ரொம்ப பவர் தான், நான் ஒத்துக்கிறேன். அதே போல என்னை இந்த விழாவிற்கு நிச்சயமாக வர வேண்டும் என்று இந்த விழாவில் என்னை கலந்து கொள்ள வைத்து உங்களிடம் இந்த விழாவிலே கலந்து கொள்ள செய்திருக்கின்ற எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலை துணைத் தலைவர், இந்த விழாவிலே பங்கெடுத்திருக்கிற தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, முக்கியமாக விளையாட்டு வீராங்கனைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, குழந்தைங்க பெரிய பசங்கெல்லாம் வந்து ஒரு காம்பாக்டா ஒரு இடத்துல வந்து ஒரு கம்பு சுத்துறது எவ்வளவு நுணுக்கமா சுத்துறாங்கன்றது அவங்களுடைய பயிற்சியை காட்டுகிறது. அப்பதான் நாங்க நினைச்சோம், நாமெல்லாம் கொம்பு எடுத்தாலே பயப்படுவோம், யார் மேலேயாவது பற்றுமோன்னு பயப்படுவோம். ஆனா இவர்கள் உண்மையாவே அந்த கொம்பு சண்டை வந்து ரொம்ப வியப்பா இருந்தது. ஒரு சின்னதா தவறுனா கூட நம்ம மேல அடிபடும். ஆனா இவர்கள் வந்து ரொம்ப திறமையா ரொம்ப அழகா எப்படிதான் பண்றாங்களே தெரியல.
Place R Bhuvanesh. Second place R Bhuvanesh. Third place B Sarvesh Venkat. Nine to ten years boys. First place C Govan. First second place K Chandru. Eleven to twelve years boys. அடுத்து eleven to twelve years boys.
E Sarvesh. Third place S. அடுத்ததாக nine to ten years girls. Nine to ten years girls.